உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாமே நம்ம மண்வாசனை வேல்யூ ஆடட்ல பண்ணுறோம். ராகி தோசை எல்லாம் பவுடர் பேசஸில் இருக்கும். வரகு, கம்பு, மாப்பிள்ளை சம்பா, சாமை, இந்த மாதிரி ஸ்வீட் சப்பாத்திலாம் இல்லை, மாப்பிள்ளை சம்பாவை தான் போட்டிருக்கேன் நான்.
இது என்னக்கா சப்பாத்திக்கா?
இது வந்து ஸ்வீட் தோசை. மாப்பிள்ளை சம்பாவில் புட்டு மிக்ஸு, ஹெல்த் மிக்ஸு, பொடி வெரைட்டி. நம்ம வந்து எல்லாமே வெளியே வந்து பார்த்திங்கன்னா சோடியம் பென்சைட் போட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அப்பளம் தயாரிப்பாங்க. நம்ம அப்பளமே வந்து இயற்கை முறையில் வந்து தயாரிச்சிருக்கோம். உளுந்தே வந்து இயற்கை விவசாயிக்கிட்டேருந்து தான் வந்திருக்கு. மஞ்சள் இயற்கை விவசாயிக்கிட்டேருந்து வாங்கின மஞ்சள், வெல்லம், கருப்பட்டி, மசாலா ஐட்டம் கூட நம்ம தயாரிக்கிறோம். ஸோ எல்லாமே நம்ம இயற்கை விவசாயிக்கிட்டேருந்து வாங்கி அதில் மதிப்பு கூட்டல் பண்ணி தான் பண்ணுறோம். நல்லா போயிட்டுருக்கு. மக்கள்கிட்ட வந்து நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிட்ருக்கு. ஸோ நம்ம ஆற்காடு அரிசி திருவிழாவில் கருப்பு கவுனியும் ப்ளஸ் இந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்டை கொண்டு வர போகிறேன். நானும் வரேன், நீங்களும் வாங்க.